அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய இந்த பதிவில் டிஎன்பிஎஸ்சியினுடைய குரூப் டூ ஏ மெயின்ஸ் ரொம்பவே சமீபத்தில் நடத்தியிருந்தாங்க. அந்த TNPSC குரூப் டூ ஏ மெயின்ஸில் தமிழிலிருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்றத எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது பிரயோஜனமே கிடையாது. நாம் படித்த விஷயம் எப்படிலாம் கேள்விகளாக கேட்கப்பட்டிருக்கிறது, அந்த கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரியுதா அப்படின்னு ஒரு செல்ஃப் அனலைசிஸ் பண்ணி பார்த்தா தான் உண்மையிலேயே நாம் தெளிவாக தான் படிச்சிருக்கோமா, சரியான பாதையில் தான் பயணிக்கிறோமா அப்படின்றது தெரியும். எங்கே போய் சார் நம்ம அந்த மாதிரி செக் பண்ண முடியும்? எஸ், அப்படி செக் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் ரொம்பவே சமீபத்தில், இன்னும் சரியாக சொல்லப்போனால் இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்தப்பட்ட குரூப் டூ ஏ மெயின் தேர்வில் தமிழுக்கான கேள்விகள் எவ்வளவு தரமாக கேட்கப்பட்டிருக்கிறது, அந்த கேள்விகள்ல தான் நமக்கு எதாவது ஆன்சர் தெரியுதா? ஒருவேளை ஆன்சர் தெரியலை அப்படின்னா அந்த தெரியாத கொஷின்ஸுக்கு எப்படிலாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றத இந்த பதிவில் அந்த கொஷின் பேப்பரை அப்படியே வச்சு, அது அசல் வினாத்தாள்ன்றாங்கல்ல, அப்படி அசல் வினாத்தாளை வைத்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஸோ அப்படி இன்றைய பதிவினுடைய முதல் கேள்வி, தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமை என்றே உணர்வதாம், இது தொடர்புடைய பழமொழி எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பழமொழியே புரியாத மாதிரி இருக்கு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், வெறுங்கை முழம் போடுமா, இந்த மாதிரி எளிமையான பழமொழியாக படிச்சுட்டு வந்திருப்போம் இல்லையா? ஆனால் இவங்க பாருங்க, பழமொழி அப்படின்றது பழமொழி நானூறுலேருந்து எடுக்கிற மாதிரி ஏன் பழைய பழமொழியாக கொடுத்துருக்காங்க, நீளமான பழமொழியாகவும் இருக்குது. அப்போ முதல்ல நம்ம அந்த பழமொழியை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அது தெரிஞ்சாதான் அதுக்கு ஆப்ட் ஆப்ஷனில் என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அப்போ பாருங்க, தன் தீமை இல்லாதார் அப்படின்னா தன் தீமை இல்லாதார். அப்போது தன் தீமை இல்லாதார்னா தான் தீமை இல்லாத பழக்கம் உடையவன், அப்போ நல்லவன், அவ்வளோதானுங்க. தன் தீமை இல்லாதார்னா என்ன? நான் தீமையே பண்ணல, அப்போ நான் நல்லவன். அந்த முதல் ரெண்டு சீருக்கான அர்த்தம் நல்லவன் அப்படின்னு அர்த்தம். பண்புடையவர் எடுத்துக்கலாம். அப்போ பண்புடையவர் நட்டவர், நட்டல் அப்படின்னா நட்பு. அப்போ நல்லவனுடைய நட்பு தீமையையும் என் தீமை என்றே உணர்வதாம். அப்போ எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நல்லவனுடைய நட்பு தீமையான நபர்களிடம் இருந்தாலும் கூட அந்த தீமையை டே நீ பண்றது தப்புடா அப்படின்னு உணர்த்தும் அப்படின்றாங்க.
அப்போ இந்த பழமொழியோட அர்த்தம் புரியுதா? இன்னும் ஒரு முறை வாசிக்கிறேன், வாசிச்சாலே உங்களுக்கு புரியும். பாருங்க, தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமை என்றே உணர்வதாம். அப்போ தான் தீமை இல்லாத பழக்கத்தை உடையவரோடு நட்பு கொண்டவர் தீமையையும் அந்த தீமைதான் என்பதை உணர்விப்பார். அப்ப தெரிஞ்சிருச்சா? எஸ். அப்ப நல்லவர்கிட்ட நட்பு கொண்டோம்னா நாம தப்பு பண்ணனாலும் அந்த நல்லவன் நம்மளை டே நீ பண்றது தப்பு அப்படின்னு அதை சுட்டியாவது காட்டுவான், அதை நமக்கு உணர்த்துவான் அப்படின்றதான் பழமொழி. ஸோ இப்போ இது தொடர்புடைய வேற ஏதாவது பழமொழி ஆப்ஷன்ல இருக்கா அப்படின்றத பார்க்க போறோம். உறவாடி குடிகெடுத்த கதையாக. அப்போ உறவாடி குடி கெடுத்த கதையாகனா அதுக்கு என்ன அர்த்தம் வந்துருது? அப்போ நண்பன் மாதிரியோ இல்லை தோழன் மாதிரியோ தோழி மாதிரியோ உறவுக்காரர் மாதிரியோ கூடவே இருந்து நம்மளை துரோகம் பண்ணி கெடுத்தது. அப்போ இங்கே அப்படியா சொல்லியிருக்கிறாங்க? கிடையாது தானே. இங்கே அதெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லவருடைய நட்பு தீமையும் தீயவரையும் கூட எப்போ நீ தீமை செய்கிறேன்னு உணர்த்தும் அப்படின்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏவை நான் எலிமினேட் பண்ணிடுறேன், ஏன்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படியே உல்டாவா நல்லவர் நட்பை பற்றி பேசினா இது துரோகியை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ option A eliminated. Option B பார்க்குறோம். ஆடு நனையுதென்று ஓனாய் அழுததாம். அப்போ ஆடு நனையுதென்று ஓனாய் அழுததாம், என்ன அர்த்தம் அதுக்கு? ஓனாயோட உணவே ஆடுதான். ஆடு பாரு மழையில நனையுது அப்படின்னு ஓனாய் அழுதது. ஓனாய் அழுகுமா? கிடையாது. அப்போ இந்த ஓனாய்க்கு பயந்து தான் ஆடே அங்கே ஓரமாக நிற்கிது. ஆனால் ஆடு மழையில் நனையுதே அப்படின்னு ஓனாய் அழுதுதான். அப்போ இதுவுமே துரோகம் தான், தீமை தான். அப்போ ஆப்ஷன் பியும் கிடையாது. ஆடு பகை குட்டி உறவு. எப்படியா? ஆடு பகை குட்டி உறவு. இது பழமொழியே தெளிவாக இல்லை. ஆடு பகை குட்டி உறவு இல்லை, ஆடு பகை குட்டி உறவு. அப்போ ராவா ஏதோ ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்க, சரி மாதிரி தெரியல. இருந்தாலும் ஆப்ஷன் டின்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் பார்த்துட்டு அந்த நாலுல எது கரெக்டுன்னு பார்க்க போகிறோம். ஒருவர் பொறை இருவர் நட்பு. இதுவும் ராவா கொடுத்துருக்காங்க. ஒருவர் பொறை, அப்போ ஒருவர்னா ஒருத்தன் பொறை, பொறுமையா இருக்கான், இருவர் நட்பு. அப்போ என்ன சொல்ல வந்திருக்கிறாங்க? ஒருவன் பொறையாக இருக்கிறான்னா ஒருவன் நன்மை உடையவன், ஒருவன் நன்மை உடையவன், இருவர் நட்பு அப்படின்னா அவனோடு நட்பு கொண்டிருக்கக்கூடியவர் கண்டிப்பாக பொறையோடு தான் இருப்பார். அப்போ கொடுத்திருக்கிற பழமொழிக்கு ஆப்டா இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ்ல எது பெஸ்ட்டு? ஆப்ஷன் டி தான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ இந்த கேள்விகளை எல்லாம் நாம் ஆப்ஷனை பார்த்து அதில் எது பெஸ்ட்டோ அதை தான் சொல்ல முடியும்.
சரிங்களா? இப்போ சுதேசி கீதங்களை எழுதியது யார் அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன்ஸே தேவையில்லை, சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லைங்களா? எஸ். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னா அது தாசன் அப்படின்னு பார்க்கவழி சொல்லிட்டு போயிடலாம் இல்லைங்களா? எஸ். ஸோ இப்போ ஒரு சில கேள்விகளை தான் இந்த இலக்கியம் சார்ந்து இருக்கக்கூடியது அந்த மாதிரி கேள்விகளை தான் நம்ம படிச்சோன்னே சொல்ல முடியும். இந்த இலக்கணத்தின் அடிப்படையில் கேட்கக்கூடிய கேள்விகள் இதெல்லாம் நம்ம புரிதல் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி கொஷின்ஸை ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம டிசைட் பண்ணணும், இந்த ஆப்ஷன் சரியாக இருக்குது, இந்த ஆப்ஷன் சரியில்லை அப்படின்னு. அப்படி பெஸ்ட் ஆப்ஷன் நமக்கு ஆப்ஷன் டி ஆகத்தான் இருக்கும். அதனால் அது ஆன்சர். அடுத்த கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். இது ரொம்ப எளிமையாக நம்மளால் சொல்ல முடியும். இருந்தாலும் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். உடும்பு பிடி போல, பசுமர தாணி போல, மலரும் மனமும் போல, பகலவனை கண்ட பனி போல. எல்லாமே தெரிஞ்சுதான், பிரச்சனையே கிடையாது. ஸோ ஆப்ஷன்ஸோட சேர்த்து பார்க்க போகிறோம். உடும்பு பிடி போல, அப்போ என்னப்பா நான் பிடிச்சா உடும்பு பிடி அப்படின்னு திரைப்பட பாடல்லாம் இருக்குது. அப்போ உடும்பு என்ன பிடிச்சதுன்னா விடவே விடாது, ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லைங்களா? எஸ். அப்போ உடும்பு பிடி போல அப்படின்னா உறுதியாக பிடிக்கிறது. அப்போ ஆப்ஷன்ஸில் பார்க்குறோம், உறுதி அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். அப்போது உடும்பு பிடி அப்படின்னா உறுதி அப்படின்றதை நாம் எடுத்துக்கொள்கிறோம். உடும்பு பிடி போல உறுதி. பசுமர தாணி போல, அது என்னையா பசுமர தாணி போல? பசு மரம் பச்சை மரம், அந்த மரத்தில் ஆணி அடித்த மாதிரி. பச்சை மரத்துலன்னா ஆணி உள்ளே இறங்கும், ஆணி அடிச்சிடலாம். பட்டை மரத்தில் ஆணி அடிக்கவே முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது பசுமர தாணி அப்படின்னா அதுக்கு ஆழமாக பதிதல் அப்படின்றதான் சரியானதாக இருக்கும். அப்போ பசுமர தாணி ஆழமாக பதிதல். மலரும் மனமும் போல, இதைத்தான் அழகாக சொல்லுவாங்க, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்வாங்க. அப்போ என்னது, பூ தான் மணக்கும் இல்லையா? பூ ரொம்ப வாசமாக இருக்கும். அப்போ நார் வாசமே இருக்காது. ஆனால் அந்த நாரை வைத்து பூவை கட்டணும்னா பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். இங்கே மலரும் மணமும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மலர் மனம் இது ரெண்டையுமே பிரிக்க முடியாது. நல்ல வாசம் வந்தால் அது பூக்கள்கிட்ட இருந்தால் வரும், பூக்கள் நல்ல வாசத்தை கொடுக்கும். ஒரு காயினுடைய ரெண்டு பக்கம் மாதிரி தான். அப்போ இதை நம்ம இணை பிரியாமை அப்படின்றது தான் சொல்ல முடியும். அதுவும் ஆப்ஷனில் இருக்குது, சந்தோஷமாக போட்டுடலாம். பகலவனை கண்ட பனி போல. பகலவன்னா சூரியன். இப்போது இந்த மார்கழி மாதம்னா கடுமையான பனி இருக்கும், ஏழு எட்டு மணி நேரம் பனி தெரியும். ஆனால் அந்த ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் பனியே தெரியாது. ஏன்? சூரியனை கண்டால் பனி விலக ஓட ஆரம்பிச்சிடும், மறைந்து விடும்.
அப்போ மறைதல் அப்படின்னு ஆப்ஷன்ல இருக்கா? இல்லை. ஆனால் விலகுதல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ அதுதான் ஆன்சர். ஸோ இப்போ எளிமையான ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் எளிமையாக இருக்குது. அடுத்த கேள்வியை பார்க்குறோம். களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் கருப்பொருளை தேர்ந்தெடுக்க. முக்கியமான கேள்வி. களம் அப்படின்னா பாத்திரம்னு அர்த்தம். பாலில் அப்படின்னா பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பாலில், துளி நஞ்சு போல. அப்போ ஒரு பாத்திரத்தில் இருக்கிற பாலில் ஒரு துளி நஞ்சு போட்டா கூட என்ன ஆகிவிடும்? விஷம் விஷம் தானே. என்னப்பா ஒரு டிராப் தாங்க நஞ்சு போட்டேன், ஒரு லிட்டர் பாலில் ஒரு டிராப்பு விஷத்தை போட்டது தப்பா, சும்மா குடிங்க அப்படின்னு குடிச்சிருவோமா? கிடையாது. அப்போ களம் பால்னா ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பாலில் ஒரு துளி நஞ்சு போட்டது மாதிரி. அப்போ இது எதை குறிப்பிடுகிறது, என்ன கருவை குறிப்பிடுகிறது அப்படின்றாங்க. ஆப்ஷன் ஏ நன்மை. நன்மை அது கிடையவே கிடையாது. நட்பு வாய்ப்பே கிடையாது. உறவு அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஆப்ஷன் சி தீமை. ஆமா, அப்போ நல்ல பாலில் போய் விஷத்தை கலந்தா அது தீமை. அப்போ ஆப்ஷன் சி தீமை அப்படின்றது தான் சரியான விடையாக இருக்கும். அடுத்த கேள்வி, உவமை தொடர்களை பொருளோடு பொறுத்துக. பாருங்க, மூன்றாவது கேள்வி உவமை தொடர்ல தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ உவமையெல்லாம் நம்ம தெளிவாக படிச்சிருந்திருக்கணும். இடி ஓசை கேட்ட நாகம் போல, களம் பாலில் துளி நஞ்சு போல, மலைமுகம் காணா பயிர் போல, கல்மேல் எழுத்து போல, எல்லாமே தெளிவாக கேட்டுக்கங்க. பொதுவாகவே இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் கொஞ்சம் யோசிச்சாலே வந்துடும் இல்லைங்களா? ரைட். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, இடி ஓசை கேட்ட நாகம் போல அப்படின்றாங்க. அப்போ இடி சத்தத்தை கேட்டால் நாகம் எப்படி இருக்கும்? ஐயா பயப்படும். வழக்கமாக இடி ஓசை கேட்டால் நம்ம பயப்படுவோம். அப்படி இல்லை ஒரு சில உயிரினங்கள் இடி சத்தத்தை கேட்டு சந்தோஷமாக இருக்க போது கிடையாது. ஓகே, இடி இடி இடிக்குது, மழை பெய்ய போது, வேட்டைக்கு ரெடி ஆகணும்னா ரெடி ஆகும். ஏன்னா பாம்பு என்ன பண்ணு நமக்கு தெரியலை. பட் ஆப்ஷன்ஸை பார்க்குறோம். நிலை திருத்தல் வாய்ப்பே கிடையாது. மிரட்சி, ஆ மிரட்சினா பயந்து போகிறது, அப்போ அதுக்கு வாய்ப்பு இருக்குது. வன்மம் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏக்கத்துக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போது இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா மிரட்சி அப்படின்றது சரியாக இருக்கும். அடுத்து களம் பாலில் துளி நஞ்சு போல, இப்போதான் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது நல்ல பால் இருக்க இடத்துல ஒரு துளி நஞ்சை போட்டால் ஒட்டுமொத்த பாலுமே விஷமாக போய்விடும். அப்போ இது என்னது? இது வன்மம் தான், தீமை. அப்போ ஆப்ஷன் த்ரீல இருக்கக்கூடியதை மூன்றாவது வன்மம் அப்படின்றது சரியாக இருக்கும். அப்போ பாருங்க, அப்போ டூ த்ரீ அப்படின்னாலே ஆப்ஷன் பியும் டூ த்ரீல இருக்குது, ஆப்ஷன் டியும் டூ த்ரீல இருக்குது. அப்போ கண்டிப்பாக மற்ற நம்ம தெரிஞ்சுக்கணும். மலைமுகம் காணா பயிர் போல. அப்போ மலைமுகம் காணா பயிர், இந்த பயிருக்கு எது தேவை? மழை தேவை.
அப்போ மழையே பெய்யலனா பயிர் எப்படி இருக்கும்? ஏக்கமாக இருக்கும். ஐயோ மழை பெய்யாதா, மழை பெஞ்சா வளர்ந்துடலாமே அப்படின்னு. அப்போ மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்றதுக்கு ஏக்கம் அப்படின்றது சரியான பொருளாக இருக்கும். கல்மேல் எழுத்து போல அப்படின்றாங்க. அப்போ கல் மேல் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அவ்வளோ எளிமையாக அழிச்சிட முடியாது இல்லைங்களா? கல்லில் செதுக்கியிருப்பாங்கல்ல, அப்போ அது எப்படி இருக்கும்? கல்வெட்டுக்களாக நிலைத்திருக்கும். ஆப்ஷனில் நிலைத்திருத்தலும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்போ உண்மையான தொடர்களை பொருத்தமான பொருளோடு பொறுத்துக்க அப்படின்றத இதை பொருத்தி பார்த்தோம்னா option B two three four one அப்படின்றதான் அது சரியான விடையாக இருக்கும். அடுத்தது, மழை பெய்தால் நெல் விளையும், இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. மழை பெய்தால் நெல் விளையும். சரிங்களா? எஸ், இது செய்தி வாக்கியமாக தான் தெரியுது. பட் ஆப்ஷன்ஸை பார்த்துட்டு முடிவு பண்ணணும் இல்லைங்களா? ஆப்ஷன் ஏ உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி பண்ண மாதிரி எதுவுமே சொல்லலை, அப்போ கிடையாது. விளைவு வாக்கியம், விளைவு பற்றி இங்கே எதுவும் பேசலை. மழை பெய்தால் நெல் விளையும், அவ்வளோதான். அங்கே விளைச்சலை தான் சொல்கிறாங்கன்னா விளைவு, அதன் விளைவாக அப்படின்னு நான் சொல்லலை. செய்தி வாக்கியம் நம்ம கெஸ் பண்ணதான் ஆப்ஷனில் இருக்குது. வினா வாக்கியம், அது என்ன வினா வாக்கியம்? வினா எழுத்துக்களை பயன்படுத்தி இருக்கணும். ஆ ஏ ஏ ஓ யா, இந்த ஐந்து வினா எழுத்துக்களை வினா பொருளில் பயன்படுத்தி இருந்தால் அது வினா வாக்கியம். இந்த ஐந்து வினா எழுத்துக்களை இங்கே பயன்படுத்தவே கிடையாது. அப்போ அது அதுவும் கிடையாது. ஆப்ஷன் சி செய்தி வாக்கியம் அப்படின்றதான் இதுக்கு சரியான விடையாக இருக்கும். அடுத்த கேள்வி, போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன என்பதற்கு ஏற்ற வினாவனை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. சரி, அப்போ இதுக்கு ஏற்ற வினாவை தேர்ந்தெடுக்கணும். ஆப்ஷன்ஸில் இருக்கிறத பார்த்து பெஸ்ட்டானதை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஆப்ஷன் ஏ எடுத்துக்குவோம். போர்கள் எவ்வாறு பாழாக்குகின்றன அப்படின்னு கேட்டால் அதுக்கு போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன ஆன்சர் வருமா? வராது. Option A eliminated. போரின் விளைவு யாது? போரின் விளைவு மரணம், அழுகை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் போரின் விளைவு யாதுன்ற கேள்விக்கு இது பதில் கிடையாது. அப்போ அதுவும் வேணாம். நாடுகள் எவற்றால் பாழாக்கப்படுகின்றன? நாடுகள் போரால் பாழாக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருந்தா இதை நான் கொஸ்டினாக கொடுத்துருப்பேன். நாடுகள் எவற்றால் பாழாக்கப்படுகின்றன அப்படின்ற கேள்விக்கு போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன அப்படின்னு பதில் சொல்ல முடியாது. ஆப்ஷன் டி எவை நாட்டை பாழாக்குகின்றன அப்படின்னு கேட்டால் போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. கிளியராக்கிறோமா? ஒரு சிலருக்கு எங்கே குழப்பமாக இருக்கும்னா ஆப்ஷன் சியில் குழப்பமாக இருக்கும். நாடுகள் எவற்றால் பாழாக்கப்படுகின்றன, அதுக்கு கூட கரெக்ட் மாதிரி தெரியுதே சார். கரெக்டு தான். ஆனால் நாடுகள் போரால் பாழாக்கப்படுகின்றன அப்படின்றதான் அந்த ஆப்ஷன் சியில் கேட்ட கேள்விக்கு சரியான பதில். ஆனால் அது இங்கே இல்லைல்ல. அப்போது கொடுத்துருக்க பதிலுக்கு ஏற்ற மாதிரி தானே வினாவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஆப்ஷன் டி தான் அப்போ சரியான பதிலாக இருக்கும், சரியாக வினாவாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா பதில் கொடுத்தாலும் வினா கேட்டிருக்காங்க. அப்போது சரியான வினா ஆப்ஷன் டி தான். அடுத்த கேள்வி, மீண்டும் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும்.
எப்படி சொல்றாங்க பாருங்க, ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் சரி, மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும் அப்படின்றாங்க. நீ ஆதிக்கம் செலுத்துகிற மொழி நீ குயில் மாதிரி வந்தாலும் சரி, மயில் மாதிரி வந்தாலும் சரி, நாங்கள் அதுக்கு அசரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ எடுத்துக்குவோம். குயிலும் மயிலும் என்ன செய்யும்? குயில் கூவும், மயில் ஆடும். அப்போ அந்த கேள்விக்கான பதிலை கொடுக்கல அவங்க. மயங்காதவர் யார்? அப்போ மயங்காதவர் யாருன்றதுக்கான விடையும் அது கிடையாது. சரிங்களா? ஆதிக்கம் செலுத்துகிற மொழி எப்படி வரும்? ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாகவும் மயிலாகவும், அதாவது குயிலாக கூவியும் மயிலாக ஆடியும் வரும் அப்படின்னு தான் ஆன்சர் இருந்திருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் சியில் கேட்டிருக்காங்க இல்லையா, ஆதிக்கம் செலுத்துகிற மொழி எப்படி வரும்? ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவியும் மயிலாக ஆடியும் வரும், அதான் விடை. ஆனால் அங்கே அது கொடுக்கல. அப்போ ஆப்ஷன் சியும் வேணாம். எதை கண்டு மயங்கிடும்? குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும். இதுதான் சரியா இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடையாக இருக்கும். கிளியராக்குறோமா? பொதுவாகவே இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க அப்படின்றத பார்த்தோன்னே பாஞ்சிடக்கூடாது. கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு எது பெஸ்டான ஆன்சரோ அதை தெரிந்து அதற்கு அப்புறம் தான் நாம் விடையளிக்க வேண்டும். அடுத்ததாக வினையால் அணையும் பெயரை பொறுத்துக. பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குது. ஏன்னா நமக்கு ஒரு வேர் சொல்லை கொடுத்து அந்த வேர் சொல்லிலிருந்து வினைய முற்று, வினையச்சம், பெயரச்சம், வினையால் அணையும் பெயர் இதை கண்டுபிடி அப்படின்னு தான் சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. நாமளும் அதை வச்சு தான் படிச்சுட்டு போயிருப்போம். கல் அப்படின்னா அதோட வினையால் அணையும் பெயர் கற்றோர், கற்றவர் அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? வினையால் அணையும் பெயரையே வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்து அதை பொறுத்துக்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். சரிங்களா? ஸோ முதல்ல கற்றோர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ கற்றோர், இந்த கற்றோர் அப்படின்னா வினையாளனையும் பேரா? ஆமாம். ஆனால் ஆப்ஷன்ஸில் எடுத்து பார்த்தா ஒரு நாலு வினையாளனையும் பெயர் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்ப்போமா? முன்னிலை ஒருமை வினையாளனையும் பெயர், படர்கை வினையாளனையும் பெயர், உயர்திணை வினையாளனையும் பெயர், தன்மை ஒருமை வினையாளனையும் பெயர். அப்போ கற்றோர் அப்படின்றது, அப்போ கற்றோர் அப்படின்னா படித்தவர்கள். அப்போ ஆப்வியஸாக கொடுத்துருக்கிறதுல உயர்திணை வினையாளனையும் பேர் தான் சரியா இருக்கு. அப்பா கண்டுபிடிச்சிட்டோம். ஏக்கு மூணு ஆப்ஷன்ஸை பார்க்குறோம். ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அப்போ இதை மட்டும் வச்சு ஆன்சர் பண்ண முடியாது. அடுத்ததை பார்க்க போகணும். வந்தேனை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்தேனை அப்படின்னா இது எதை சொல்றது? தன்மை. வந்தேனை அப்படின்னா வந்தேன்னா என்னை தானே சொல், தன்மை. ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்கிறாங்க இல்லையா, தன்மை. வந்தேனை, அப்போ தன்மை. அப்போது இது தன்மைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆப்ஷன்ஸில் பார்க்குறேன், எஸ். நாலாவது பாருங்க, தன்மை ஒருமை வினையாளனை பேர். ஆமாம், தன்மை ஒருமை தான். அப்போ வந்தேனை அப்படின்னா அப்போ தன்மை ஒருமை தான். என்ன இது வந்தேன் அப்படின்னும். வந்தோனை வந்தோம் அப்படின்னா தன்மை பன்மையில் வந்துடும். வந்தோம், நாங்கள்லாம் வந்தோம், தன்மை பன்மை இல்லையா? அப்போ வந்தேனேன்னா தன்மை ஒருமை. அப்போ ஃபோர் அப்படின்றத எடுத்துக்கலாம். பிக்கு four. Okay, option B three four அப்படின்னு வந்துருச்சு, அந்த ஆன்சர். அப்போ சரி, ஆப்ஷன் சி அப்படின்றது இல்லை, மாறி இருக்கு. டூ ஃபோர் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் கற்றோர் அப்படின்னா அது உயர்தனி வினையால் என்னை பேர் படிச்சுக்கிட்டேன். வந்தேனேன்னா அப்போ தன்மை ஒருமை கண்டுபிடிச்சாச்சு. சரி, மீதம் இருக்கக்கூடியதை பார்ப்போமா? வந்தாயை அப்படின்றாங்க. அப்போ வந்தாயை அப்படின்னா வந்தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ வந்தான் அப்படின்னு தன்மை இல்லை, முன்னிலை, எதிரில் இருக்க செகண்ட் பர்சனை சொல்லுது. அப்போ முன்னிலை வந்தான். அப்போ முன்னிலை ஒருமை வினையாளனி பேர் ஆப்ஷன்ல இருக்கு, அதான் ஆன்சர். வந்தானை அப்படின்றாங்க. அப்போ வந்தானை அப்படின்னா வந்தார்கள் அப்படின்ற மாதிரி மூன்றாவது போர்ஷன் இல்லையா, படர்கையில் இருக்கக்கூடியது. அப்போ படர்கை வினையாளனின் பெயர். இப்போ பாருங்க, தன்மை முன்னிலை படர்கை. தன்மைனா நான், முன்னிலைனா நீ, படர்கைனா அவர்கள். முடிஞ்சிருச்சு. அப்போ அதை பேஸ் பண்ணி இந்த வினையாளனின் பெயர் நம்மளால சொல்ல முடியும். அடுத்த கேள்வியை நோக்கி சூப்பராக நகர்கிறோம். அடிக்கோடிடப்பட்டுள்ள சொல்களுக்கான இலக்கண குறிப்புடன் பொருத்துக. எனக் கூறினான், காணாது சென்றான், இனிது பேசினான், படிக்க வேண்டுகிறான். சரி, அப்போ எளிமையாக தான் கொடுத்துருக்குறாங்க. என கூறினான். என அப்படின்னா என்ன? எனன்றது ஒரு சொல் தான். என ஆக அப்படின்றது. என கூறினான் கொடுத்துருக்கல குறிப்பு வினையெச்சம், வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்மறை வினையெச்சம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. என கூறினான். அப்போ என அப்படின்றது ஒரு எச்சம், கூறினான் அப்படின்றது வினைச்சொல். அப்போ ஒரு எச்சத்தை தொடர்ந்து வினைச்சொல் வந்தால் அது வினையெச்சம். அப்போ என கூறினான் அப்படின்றத வினையெச்சம் அப்படின்றத எடுத்துக்கிறோம். சரிங்களா? டூ காணாது சென்றான். இதில் காணாது, அப்போ காணாது அப்படின்னு தான் அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அது எதிர்மறை காணாது, எதிர்மறை சென்றான் அப்படின்றாங்க. அப்போ சென்றான்றது வினைச்சொல். அப்போ எதிர்மறை வினையெச்சம். சரிங்களா? ஸோ காணாது அப்படின்றது எதிர்மறையாக இருக்கக்கூடிய எச்ச வினை கம்ப்ளீட் ஆகல, தொங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சொல் சென்றான், அது வினைச்சொல். அப்போ அதை எதிர்மறை வினையெச்சமாக எடுத்துக்கொள்கிறோம். இனிது பேசினான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இனிது அப்படின்னா என்னது? இனிது அப்படின்னா அது குறிப்பு. ஏன்னா நிகழ்காலமா எதிர்காலமா இறந்த காலமான்றது தெரியல. சரிங்களா? பேசினாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது வினைச்சொல். அப்போ அதை குறிப்பு வினையெச்சம், ஏன்னா அது குறிப்பால் உணர்த்துகிறது, இனிது பேசினாய் அப்படின்னு. அடுத்து படிக்க வேண்டுகிறான் அப்படின்றாங்க. அப்போ படிக்க வேண்டுகிறான், படிக்க ஒரு எச்ச வினை, அதை தொடர்ந்து வேண்டுதல் அப்படின்ற ஒரு வினை வருகிறது. அப்போ எச்ச வினையை தொடர்ந்து வினை வந்தால் அது வினையெச்சம். ஆனால் வினையெச்சம் அப்படின்றதுல இங்கே குறிப்பு வினையெச்சம் நிகழ்கால எதிர்மறை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி எதிர்மறை குறிப்பு போயிருச்சு, நிகழ்கால வினையெச்சம். ஆமாம், படிக்க வேண்டுகிறான் நிகழ்காலத்தை சொல்கிறான், நிகழ்கால வினையெச்சம்.
ஓகே, ஓரளவு கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுது. பாருங்க, இதுக்கு முன்பாக இலக்கணம்லாம் நம்ம எப்படி படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா, புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே கேட்பாங்கப்பா, இல்லையா? புக்கில் என்ன இருக்குது அதை அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, மக்க படிச்சுட்டே போயிருந்துருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி கேட்குறதே கிடையாது. இப்போ உங்க கேட்குறது எல்லாமே கொஞ்சம் இன்டெப்த்தாக இலக்கணத்துக்கான புரிதல் நமக்கு சரியாக இருக்கிறதா அப்படின்றத வச்சு தான் கேட்குறாங்க. ஸோ இலக்கணத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் புரிதல் தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அடுத்ததாக, பல நாட்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதின் இலக்கண குறிப்பு யாது? பாருங்க, பல நாட்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன். இதுல யாப்பிலக்கணம் என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எனக்கும் ஆன்சர் தெரியல சார். ஆப்ஷன்ஸ் வச்சு போய் பார்ப்போமா? தொழில் ஆகுபெயர். அப்போ தொழில் ஆகுபெயர்னா ஏதாவது ஒரு தொழில், அந்த தொழிலை குறிக்காமல் அந்த தொழிலோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வந்தால் தொழில் ஆகுபெயர். பொதுவாகவே நமக்கு இந்த ஆகுபெயர் கொஞ்சம் குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா ஆகுபெயர்னா எதை குறிக்குது அதை எடுத்துக்கிறதா, இல்லை அந்த சொல் என்ன பொருளில் இருக்குது அதை எடுத்துக்கிறதான்னு தெரில, கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக மல்லிகை சூடினால் அப்படின்னு இருக்கு. அப்போ மல்லிகை சூடினால், ஐயா மல்லிகை சூடினால்னா மல்லிகைன்றது மல்லிகை பூவை தானே குறிக்குது. அப்போது மல்லிகை பூவை குறிச்சது அப்படின்னா அது சினை ஆகுபெயரா? கிடையாது. மல்லிகை சூடினால் யோசிக்கவே யோசிக்காதீங்க, மல்லிகைன்றது பொருட்பெயர், அப்போ பொருளாகு பெயர். புரியுதுங்களா? மறிக்கொழுந்து நட்டான். ஐயா மறிக்கொழுந்து நட்டான் அப்படின்னா மறிக்கொழுந்து அப்படின்னா இலையை தான் குறிக்குது. ஆனால் அது இலையை குறிக்காம செடியில குறிக்குது. அப்போ அது பொருள் பெயர், பொருளாகு பெயரா? கிடையாது. மறிக்கொழுந்து அப்படின்றது என்னது? அது ஒரு சினை, அப்போ சினை ஆகு பெயர். ஸோ புரியுதுங்களா? அப்போது சிம்பிள். ஆகு பெயர்னா ரொம்ப பயப்பட வேணாம். அங்கே என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்களோ, என்ன வகையான பெயர் சொல்லோ அந்த பெயர் சொல் தான் ஆகு பெயராக வந்திருக்கு. இப்போ யாப்பிலக்கணம் அப்படின்றது தொழில் பேரா? கிடையாது. அப்போ தொழிலாகு பெயர் கிடையாது. யாப்பிலக்கணம் அப்படின்றது பொருளா? கிடையாது இல்லைங்களா? அப்போ பொருளாகு பெயர் கிடையாது. யாப்பிலக்கணம்ன்றது கருவியா? கிடையாது. அப்போ கருவியாகு பேரும் கிடையாது. அப்போது யாப்பிலக்கணம்ன்றது காரியவாகு பேரில் வருமா? ஆமாம். ஏன்? யாப்பிலக்கணம் அப்படின்றது யாப்பிலக்கணம்ன்ற ஒரு புக்கை குறிக்குது. அப்போ யாப்பிலக்கணம் என்ற வார்த்தை யாப்பிலக்கணத்தை பற்றி பேசுகிற ஒரு புத்தகம். அப்போ அதான் அந்த காரியம். அப்போ இதனால இதுக்கு என்ன ஆன்சர்? காரியவாகு பேர் தான் ஆன்சர். தெளிவா புரிகிறதா? அப்ப பல நாட்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் அப்படின்றதுல யாப்பிலக்கணம் என்பதன் இலக்கண குறிப்பு காரியவாகு பெயர்.
சார் எனக்கு இன்னும் புரியலையே. சிம்பிள் கண்ணுங்களா, இந்த ஆகு பேர் குழப்பமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நான் மீண்டும் சொல்கிறேன், என்ன வார்த்தை இருக்கோ என்ன பெயர் சொல் வருகிறதோ அதுதான் ஆகு பெயர். அப்போ மல்லிகை சூடினான் அப்படின்னா மல்லிகை ஒரு பொருளோட பேரு, அப்போ பொருள் ஆகு பெயர். மறிக்கொழுந்து நட்டான் அப்படின்னா மறிக்கொழுந்து அப்படின்றது ஒரு சினை, அதானே, அப்போ சினை ஆகு பெயர். நாம் இதை இன்டெப்த்தாக யோசிக்கிறேன்னு மல்லிகை என்பது ஒரு மல்லிகை செடியாக இருக்கலாம், மல்லிகை இலையாக இருக்கலாம், மல்லிகை வேராக இருக்கலாம். ஆனாலும் மல்லிகை சூடினால் என்பது மல்லிகை என்ற பூவை மட்டும் குறிக்கிறதால் இது பொருள் ஆகுபெயர் அப்படின்னு சொல்வோம். இவ்வளோ டெப்த்தாக நம்ம யோசிச்சோன்னா தான் கன்ஃபியூஸ் ஆகும். மல்லிகை சூடினால், மல்லிகைன்றது என்ன பேர்? பொருள் பேருங்க. அப்போ மல்லிகை சூடினால் அப்படின்றது பொருளாகு பெயர். முடிஞ்சிருச்சு, பயப்படவே கூடாது. சரிங்களா? எஸ். ஸோ அப்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏதாவது பொருள் பெயரோ இல்லைன்னா இடப்பெயரோ இல்லைன்னா சினை பெயரோ தொழிற் பெயரோ அப்படி டைரக்டாக இல்லை பண்பு பெயரோ இடத்தினுடைய பெயரோ காலத்தினுடைய பெயரோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுதான் ஆகு பெயராக இருக்கும். அப்போது சிம்பிள், என்ன பேர் சொல்லிருக்கோ அதோட ஆகு பேர்னு சேர்த்துருங்க. அப்போது யாப்பிலக்கணம் தொழில் பேரா? இல்லை. அப்போ தொழிலாகு பெயர் எலிமினேட்டட். யாப்பிலக்கணம்னா பொருள் பேரா? இல்லை. பொருளாக பேரும் எலிமினேட்டட். யாப்பிலக்கணம்னா ஒரு கருவியா? இல்லைங்க. வானொலி கேட்டேன், தொலைக்காட்சி பார்த்தேன். அப்போ வானொலி கேட்டேன் அப்படின்னா வானொலியை கேட்குறோம். வானொலி அப்படின்றது ஒரு கருவி, அந்த கருவியிலிருந்து வரக்கூடிய சத்தத்தை கேட்டேன்னு அர்த்தம். தொலைக்காட்சி பார்த்தேன் அப்படின்னா இந்த தொலைக்காட்சி இருக்குது, தொலைக்காட்சியை சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு அர்த்தம். அந்த டிவி ஆன் பண்ணி டிவியில் ஓடுற விஷயத்தை பார்த்துருப்போம். தொலைக்காட்சியில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை பார்த்தேன் அப்படின்னு தான் வந்திருக்கணும், இல்லைங்களா? எஸ். ஸோ அப்போது அதெல்லாம் கருவி பார்த்தானே சொன்னோம். அப்போ கருவி, யாப்பிலக்கணம் கருவியும் கிடையாது, அது தொழிலும் கிடையாது, பொருளும் கிடையாது. ஐயா மூணுமே வராதுங்க. அப்போ மூணுமே வராதுன்னா அப்போ என்னப்பா ஆன்சரு? காரியவாகு பெயராக தான் இருக்குமோ? காரியவாகு பெயர் தான் ஆன்சர். ஏன்? ஏன்னா யாப்பிலக்கணம் அப்படின்றது யாப்பிலக்கணம் சார்ந்து இருக்கக்கூடிய புத்தகத்தை குறிப்பிடுகிறது. கிளியர் ஆக்குறோமா? அப்போ அந்த யாப்பிலக்கணம்ன்றது காரியம், அந்த புத்தகத்தில் இருக்கிற கண்டென்ட்டுங்க. அதனால தான் அது காரியவாகு பெயர். அண்ணாவை படித்தேன், அப்ப அண்ணா அப்படின்றது காரியாகு பெயர். ஏன்னா அண்ணாவை படித்தேன் அப்படின்னா அண்ணாவை படிக்கல, அண்ணா எழுதியதை, அது அண்ணாவினுடைய காரியத்தை குறிக்கிறது அது. புரியுதுங்களா? எஸ். ஸோ அப்போ இந்த கேள்வியில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். என்ன கற்றுக்கணும் அப்படின்னா பாருங்க, இந்த கேள்விக்கான விடை நமக்கு தெரியல, கொஞ்சம் கடினமாக இருந்த மாதிரி யோசித்தோம். அப்போ நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் சரி அப்படின்றதை நாம் தேடிக்கொண்டிருக்கையில் எது சரின்றது எனக்கு தெரியல, ஆனால் எது எல்லாம் சரியில்லை அப்படின்றது எனக்கு தெரியுது. அப்படிதாங்க? ஆமாம். ஆப்ஷன் ஏ வராது, ஆப்ஷன் பி வராது, ஆப்ஷன் சியும் வராது. அப்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு என்ன தேவை அப்படின்றத என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் பயப்படவே பயப்படாதீங்க. எனக்கு எது தேவையில்லை அப்படின்றத மட்டும் நீக்கிட்டே வாங்க, தேவையானது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். புரிஞ்சிருச்சா? இதை எக்ஸாமில் நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆங்கிலத்தில் எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்களை நிறையா டெஸ்ட்லாம் போட்டு பாருங்க போட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறது? நம்ம டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்த்தா தான் நமக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தெரிய வரும். எங்கெங்கே மிஸ் பண்ணுறோம் அப்போ தான் நமக்கு தெரியும். ஓ, இங்கே மிஸ் பண்ணிட்டோமோ, இங்கே இங்கே கேர்லெஸ் மிஸ்டேக் வர்றோம், அது எல்லாமே அப்போ தான் தெரியும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம போட்டு போட்டு பார்க்குறப்ப தான் நம்மளை அறியாமலேயே நம்ம மூளை ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம். ஸோ இந்த எலிமினேஷன் மெத்தடை இந்த கொஸ்டின் டிஸ்கஷன் மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் மீண்டுமாக சொல்கிறேன், நமக்கு தேவையான விடை நமக்கு தெரியவில்லை என்றால் தேவையானது எப்போ நம்மளை சேர்ந்து வரும்? எதெல்லாம் தேவையில்லையோ தேவையில்லாததை நீக்கி கொண்டே வாருங்கள், தேவையானது உங்களை வந்து சேரும். மீண்டுமாக அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் முன்னாடி கேட்ட மாதிரி T N P S C இப்போ கேட்கல, அதனால நாம் இன்டெப்த்தாக தெளிவாக இலக்கணத்தினுடைய கான்செப்ட் எல்லாத்தையும் சூப்பராக படித்திருக்க வேண்டும். நன்றி.